அடுத்து யார் கவிவரிகளை பகிர்ந்திருக்கிறார்கள்? அபி ஜது உடுப்பு குளத்திலிருந்து பகிர்ந்திருக்கக்கூடிய செங்காந்தள் காலத்து கவிவரிகள் இவை. மழை துளி மண்ணில் விழ செடியொன்று நிலம் பிளந்து வளர இதழ்கள் ஒன்றாய் மலரானது செம்மை நிற பூவினமாக. மழை துளி மண்ணில் விழ செடியொன்று நிலம் பிளந்து வளர இதழ்கள் ஒன்றாய் மலரானது செம்மை நிற பூவினமாக. செங்காந்தள் காலத்திலே செவ்விதழ் பூ மலர்ந்தது புதைந்துள்ள சிதையுடலை தலைவணங்கி சிறப்பித்தது. செங்காந்தள் காலத்திலே செவ்விதழ் பூ மலர்ந்தது புதைந்துள்ள சிதை உடலை தலைவணங்கி சிறப்பித்தது. கார்த்திகை மாதமதில் கார்த்திகை பூ பூத்ததுவே மாவீரன் அவனை அன்று முன்னிறுத்தி வைத்ததுவே. கார்த்திகை மாதமதில் கார்த்திகை பூ பூத்ததுவே மாவீரன் அவனை அன்று முன்னிறுத்தி வைத்ததுவே. வீரன் மடிந்த மண்ணதுவே இன்று இங்கே வீரன் எங்கே அவன் புதைந்த இம்மண்ணிலும் தடம்பதிய வீரம் பிறக்கிறதே. வீரன் மடிந்த மண்ணதுவே இன்று இங்கே வீரன் எங்கே அவன் புதைந்த இம்மண்ணிலும் தடம்பதிய வீரம் பிறக்கிறதே. இவை அபி ஜது உடுப்பு குளத்திலிருந்து அனுப்பி வைத்திருக்கக்கூடிய கவிவரிகள்.